Hello viewers, செடியெல்லாம் பார்க்கலான்னு தோட்டத்து பக்கமாக வந்தங்க. அப்போ தான் இந்த செடியை பார்த்தேன். இது வேற ஒன்றும் இல்லைங்க, பீன்ஸ் செடி தான். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இந்த செடியில் பூ பூத்ததுக்கப்புறம் எப்படா காய் வரும், அதை எப்போ பார்க்க போகிறோன்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மறந்தே போயிட்டேன். இன்றைக்கி தாங்க இந்த செடியை பார்க்குறேன். கடையில் வாங்குற மாதிரியே பாருங்களேன், பீன்ஸ் எவ்வளோ நீளமாக அழகாக இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா செடி பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த விதையை நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இதில் செடி பீன்ஸ், கொடி பீன்ஸ்னு ரெண்டு வெரைட்டி இருக்குது. நான் செடி பீன்ஸ் விதை தாங்க வாங்கி போட்டேன். ஏன்னா கொடி பீன்ஸ் வாங்கினா அது கொடி கொடியாக போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு செடி பீன்ஸ் வாங்கி போட்டு பார்க்கலான்னு வாங்கினாங்க. கடையில் வாங்குற கேரட் பீன்ஸ் எல்லாம் கூட வீட்டில் செடியாக வளர்த்த முடியுமான்னு ஒரு டவுட்டில் தாங்க இதை வாங்கினேன். ஆனால் அது போட்டு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செடி வளர்ந்து காய் வச்சதை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சுங்க. நீங்களும் என்ன மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பீன்ஸ் செடியை பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கார்டன் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் என் சேனலில் இருக்குது, அதெல்லாம் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.